அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி டபுள் பெட்ரூமில் ஒரு அழகான டூப்ளெக்ஸ் மாடல் இண்டிவிஜுவல் வில்லா தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வில்லா கூடுவாஞ்சேரியிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நீங்கள் இண்டிவிஜுவல் வில்லா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு வில்லாவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டபுள் பெட்ரூம், ஸ்பேசியஸான லிவிங் ஹால், ஒரு கிச்சன், 2 ரெஸ்ட் ரூம், ஒரு பால்கனி, ஒரு கவர்டு கார் பார்க்கிங், ஒரு சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்து நார்த் ஃபேஸிங் லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு அமேசிங்காக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது car parking area, individual borewell, separate காம்பவுண்டோட அமைஞ்ச ஒரு டூப்ளெக்ஸ் மாடல் இண்டிவிஜுவல் வில்லாங்க. பாருங்கள், வீடு சுற்றியுமே ப்ராப்பராக உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வாலில் கம்ப்ளீட்டாகவே அழகான டிசைனில் வால் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணிருக்கிறாங்க. பார்க்கிங் டைல் கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் அண்ட் மெயின் டோர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்குட் மெயின் டோருங்க. இந்த வில்லாவோட பிளான் எப்படி இருக்குது அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கார் பார்க்கிங் ஏரியா, ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம், ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ் தான். ஓப்பன் டெரஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருப்பாங்க. ஹால் நல்ல பெரிய ஹாலுங்க. 3 ஓப்பன் டைப் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹால் நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஓகே, அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த பக்கம் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட land area 700 square feet, building size 1275 square ஃபீட்டுங்க. கிச்சனுக்கும் இந்த ரெஸ்ட் ரூமுக்கும் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனுங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான். லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான living hall, grey and white காம்பினேஷனில் சூப்பரான டிசைனில் இந்த டைலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீட்டை நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, அடுத்ததாக நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஸ்டெப்ஸு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்பு தான். ஹேண்ட் ரயில் வந்து எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமான ஸ்டெப்பு, ஈஸியாக போகிற அளவுக்கு நல்லா உங்களுக்கு ரொம்ப ஹைட் இல்லாமல் மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்க கூட அழகாக ஏறி போகலாம். இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு லாபி, ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமுடைய உங்களுக்கு சைஸு, இந்த பில்டிங்குடைய ஃப்ளோர் பிளான் இதெல்லாம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மட்டும் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய attach rest room. Loft, shelf, AC plug point, attach rest room இதெல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைப் விண்டோ தான். அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் வந்து பெரிய பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கும் வந்து loft, shelf, AC plug point, attach rest room with பால்கனியோட கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா உங்களுக்கு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா guduvanchery ரயில்வே ஸ்டேஷன் 5 GST ரோட்லேருந்து ஷார்ப்பாக 1.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். 2 கிலோமீட்டருக்குள்ளவே தான் வருது உங்களுக்கு. அடுத்ததாக பால்கனி பார்க்கலாம். பால்கனியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் பால்கனி தான். ஒரு பக்காவான residential area, DTCP approved, clear document. நீங்கள் லோன் கூட தாராளமாக போய்க்கலாம். இதில் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு 66 லேக்ஸுங்க, 66 லட்சம் வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட கொடுக்குறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனோட எந்த ஒரு பில்டருமே உங்களுக்கு இப்போல்லாம் கொடுக்குறதில்ல லேண்டு வீடு விற்கிற விலைக்கு. ஸோ இவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு இந்த பில்டிங்கை உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. இந்த பில்டிங்கில் 2 வீடு இருக்குங்க. 2 வீட்டில் ஒரு வீடு வந்து புக் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறது ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வீடு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லாம் நியர்பை தான். வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணிவிடுங்க. நன்றி.